வணக்கம் சார்.
வணக்கம்.
மார்க்கெட்டோட மூவ்மெண்ட் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்க போகுது, இந்தியன் மார்க்கெட்டோட க்ரோத் ஸ்டோரி நல்லா இருக்கு அப்படிலாம் நம்ம பேசுகிறோம். அதே நேரத்தில் டிஐஎஸோட இன்ஃப்ளோஸும் நிறைய வந்திருக்கு, மார்க்கெட் பற்றின அவேர்னஸ் எல்லா மக்களுக்கும் போய் சேர்ந்துருக்கு அப்படிங்கிறதையும் பேசுகிறோம். ஆனால் ரீசெண்ட் டைம்ஸில் மார்க்கெட்டில் நடந்த வாலட்டாலிட்டினால ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் டி ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸோட பார்ட்டிசிபேஷன் கம்மியாக இருக்குது, இன்ஃப்ளோஸ் வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற தகவல் சொல்கிறாங்க. ஸோ இந்த பார்ட்டிசிபேஷன் குறைஞ்சதுக்கு என்ன காரணமாக இருக்கும், இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் சார்?
இது பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணியிருக்கேன். So first of all retail இன்வெஸ்டர்ஸோட interest குறைஞ்சிருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா எஸ்ஐபி இன்ஃப்ளோஸ், எஸ்ஐபி வந்து அதிகமாக ரீட்டைல் மக்கள் தான் யூஸ் பண்ணுறாங்க. அது மாதாந்திர இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஒன் தௌசண்ட் க்ரோஸ் டிசம்பரில், thirty one thousand crores January. So அதனால் அவங்களோட இன்ட்ரெஸ்ட் வந்து குறைஞ்சிருக்குன்னு சொல்ல முடியாது. Retail investors long term growth ஸ்டோரியில் பிலீவ் பண்ணுறவங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தொகையை எஸ்ஐபி மூலமாக பண்ணுறவங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் மூலமாக அட்வைஸ் வாங்கி பண்ணுறவங்க, இவங்களோட கான்ஃபிடன்ஸ் எல்லாம் எங்கேயும் போல சரியாக தான் இருக்குது. நம்பர் ஒன். நம்பர் டூ பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃப்ளோஸ் நீங்கள் நெட் ஃபார்ட்டி பர்சன்ட் குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா? ஏன்னா நீங்கள் வந்து பியூர் ஈக்விட்டி ஃபண்ட்ஸோட நெட் இன்ஃப்ளோஸில் பார்த்து அந்த மாதிரி சொல்கிறீங்க. அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கரெக்ட் தான். பட் என்னன்னா இந்த நெட் இன்ஃப்ளோவில் வந்து ஒரு கிராஸ் இன்ஃப்ளோ ஒருத்தர் வந்து வாங்குறாங்க, இன்னொருத்தர் வந்து ரெடீம் பண்ணுவாங்க. அந்த கிராஸ் மைனஸ் அந்த ரிடம்ஷன்ஸ் போக தான் இந்த நெட்டு வருது. ஸோ இந்த கிராஸ் இன்ஃப்ளோவை மாதம் மாதம் கம்பேர் பண்ணிங்கன்னா ஃப்ளாட்டாக இருக்குது. அது ஒரு அறுபதாயிரம் கோடி கிட்ட ஃப்ளாட்டாக இருக்குது. ஸோ ஃப்ரெஷ்ஷாக வாங்குறவங்க வந்து அது வந்து அதே லெவலில் தான் வாங்கியிருக்காங்க. ஆனால் ரிடீம் பண்ணுறது, அதாவது பழைய ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ணதில் ப்ராஃபிட்டை புக் பண்ணாங்க. எங்கே ப்ராஃபிட் புக் பண்ணாங்கன்னா ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டில் புக் பண்ணாங்க, ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸில் புக் பண்ணாங்க. ஏன்னா இதுலலாம் நல்ல ஒரு ரன்அப் இருந்திருக்கு, கொஞ்சம் ப்ராஃபிட் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி போடுறதுனால அதில் கொஞ்சம் நல்ல ப்ராஃபிட் இருக்குது. இன்னமும் ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்னொரு மூணு வருஷம் ஹோல்ட் பண்ணவங்களுக்கு நல்ல ப்ராஃபிட்டில் தான் இருக்குது. அந்த ப்ராஃபிட்டை புக் பண்ணியிருக்கனால அந்த ப்ராஃபிட் புக்கிங் இந்த மாதம் ஏறினதுனால உங்களுக்கு நெட் இன்ஃப்ளோஸ் அது வந்து குறைஞ்ச மாதிரி டேட்டா காமிக்கிறது. நம்பர் ஒன். அது இன்னொரு பாயிண்ட் எதை சொல்ல விரும்புகிறேன்னா, இந்த இக்விட்டி தவிர ஹைபிரிட்னு ஒரு கேட்டகரி இருக்கு. அதாவது பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டோ, conservative hybrid, aggressive hybrid, multi asset allocation fund, இந்த இன்ஃப்ளோஸ்லாம் இந்த மாதம் ஏறி இருக்கு நெட்டிலேயே. ஏன் ஏறி இருக்குன்னா நீங்கள் சொன்ன மாதிரி மார்க்கெட்ஸ் கொஞ்சம் வாலட்டைலாக இருந்ததுனால கொஞ்சம் ஓரளவுக்கு அவங்க வந்து ஒரு டெட் பிளஸ் ஈக்விட்டி இல்லை debt plus equity plus gold multi asset அந்த மாதிரி இதில் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே ரெடீம் பண்ணதை தூக்கி இங்கே போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஈக்விட்டிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப் ஃபண்டும் ஃபோக்கஸ் ஃபண்டும் நெட் இன்ஃப்ளோஸ் ஏறி இருக்கு. ஸோ இது வந்து ஒரு மாதிரி என்ன சொல்லலாம், ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க ஃப்ளைட் டு சேஃப்டி.
மார்க்கெட்ல கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் இருக்கிறதுல வாலட்டைல் பீரியட்ல கொஞ்சம் சேஃபர் அசெட்ஸ்க்கு மூவ் பண்ற ஒரு யோசிக்கும். அதனால தான் அந்த ப்ராஃபிட்டை புக் பண்ணி அதை வந்து safer assets, large caps, focus ஃபண்டும் ஒரு செவன்டி எயிட்டி பர்சன்ட் லார்ஜ் கேப்ல தான் போடுறாங்க. அது அப்புறம் அந்த டைனமிக் அசெட் அலோகேஷன் ஃபண்ட், அப்புறம் multi asset allocation fund. So அது ரெண்டாவது இது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ப்ராஃபிட்டை புக் பண்ணி என்ன பண்ணாங்கன்னா, இந்த மல்டி அசெட் ஃபண்டோட நல்ல வளர்ப்பு ஒரு மூவாயிரம் கோடி ஏறி இருக்கு மாசம் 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 ஒரு மாசத்துக்கு இன்னொரு மாசம் கவர் பண்ணி. ஏன்னா அதுல கோல்டு சில்வர் இருக்கு. ஸோ ஃபைனலாக அதுக்கு வரலாம். ஸோ கோல்டு அண்ட் சில்வர்ல கிளியரா இந்த மாசம் பயங்கரமா ஏற ஏற்றம் இருந்திருக்கு. போன மாசத்துக்கு இந்த மாசம் பார்த்தீங்கன்னா gold silver, in fact gold silver plus multi allocation, multi அலோகேஷன்லையும் அந்த கோல்டு சில்வர் இருக்கிறதுனால தான் அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் வருது இல்லையா? ஸோ இது மூணு சேர்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடிக்கு மேலே, அதாவது ஈக்விட்டி ஃப்ளோஸோட இந்த gold related gold and silver related flows ஏறி இருக்கு. ஸோ கிளியரா கோல்டு அண்ட் சில்வர்ல ஒரு சேஃப் ஹொரைசன்னு ஒரு ஃபீலிங் இருக்கு. ஆனா கோல்டோட சில்வரும் விலை வந்து லாஸ்ட் இயர் கண்ணாபின்னான்னு ஏறினதுனால gold more than fifty sixty percent ஏறி இருக்கு. சில்வர் வந்து ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே ஏறினதுனால எல்லாருக்கும் அது ஒரு மிஸ் பண்ணிட்டோமோ, ஐயோ லாஸ்ட் இயரே போட்டிருக்கணும், இவ்வளோ ஏற்றம் வந்து மிஸ் பண்ணிட்டோம், இப்போது பெட்டர் லேட் தேன் நெவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ராஃபிட் புக் பண்ணது சொன்னேன் இல்லையா, அதை தூக்கி கொஞ்சம் கோல்டு அண்ட் சில்வர்ல நிறைய போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ என்ன ஆயிருக்குன்னா, டோட்டலா இன்வெஸ்டரோட அவுட்லுக் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு தான் இருக்கு, சேவிங்ஸ்ல தான் இருக்கு. அந்த சேவிங்ஸ் பூலுக்குள்ள riskier equity asset, small cap, mid cap, flexi கேப்பும் சரி, அதுல கொஞ்சம் ரிடம்ஷன் பண்ணிட்டு அந்த வர ப்ராஃபிட்டை தூக்கி அவங்க வந்து ஹைபிரிட் ஃபண்ட்ஸ்லையும் சரி, கோல்டு அண்ட் சில்வர் இடிஎஃப்ஸ்லையும் போட்டிருக்காங்க. ஸோ இது என்ன சொல்றதுன்னா, இப்போ நடக்கிற சூழ்நிலை சமரைஸ் பண்றதுக்கு என்ன, ஈக்விட்டி மார்க்கெட் வாலட்டைலாக இருக்கு, ஏன்னா எஃப்ஐஐஸிலும் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணல. பட் கோல்டு அண்ட் சில்வர் வந்து உலகெங்கும் ஏறி இருக்கு, இந்தியாலையும் ருபி டிப்ரிசியேஷனை சேர்த்து இந்தியாலையும் அதோட விலை ஏறி இருக்கு. ஸோ இந்த ஒரு ரெண்டு கம்பைன் ரீசன்ஸ்னால மக்கள் வந்து அசெட் அலோகேஷனை மாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு அடுத்த இப்போ இந்த post budget trade deal announcement இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஒரு உற்சாகத்தில் ஏறிட்டு இருக்கு. ஸோ அடுத்த மாசமே பார்த்தீங்கன்னா திரும்ப ஈக்விட்டியில் ஒரு இன்ட்ரெஸ்ட் ஏறும். ஸோ அடுத்த மாதம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லேயே திரும்ப இந்த ஃபார்ட்டி பர்சன்ட் ட்ராப் சொல்றீங்க, ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் திருப்பி ரைஸ் கூட வர வாய்ப்பு இருக்கு. அதனால இதை வச்சு ஒரு பர்மனெண்ட்டாக ஏதோ ஒரு மூவ் நடந்த மாதிரி நினைக்க வேண்டாம். இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு ஒரு ரியாக்ஷன் பை இன்வெஸ்டர்ஸ். அண்ட் இதுல என்னன்னா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸோட கான்ட்ரிபியூஷன் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா அந்த எஸ்ஐபி மூலமா பண்றதும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து ஒரு ஃபினான்ஷியல் பிளானிங், ஒரு கோல் பிளானிங், அஞ்சு பத்து வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன தேவைகளோ அதுக்கு எஸ்ஐபி மூலமா பண்ணுங்க, அவங்க கொடுக்குற அட்வைஸ் ஒன்று. அதே மாதிரி இந்த டைம் மார்க்கெட் கொஞ்சம் வாலட்டிலா இருக்கு, நீங்க கொஞ்சம் சேஃபர் அசெட்ஸ் ஹைபிரிடும் லார்ஜ் கேப்பு அதுல போடுங்க அப்படின்னு ஒரு அட்வைஸ் கொடுக்குறதும். Of course gold and silver E T F வந்து கஸ்டமர்ஸ் தானே வந்து gold E T F and silver E T F கூட வாங்கலாம், இல்லை டிஸ்ட்ரிபியூட்டர் அட்வைஸ் பண்ணி வாங்கலாம். அது வந்து ரெண்டு பக்கமும் இருக்கலாம். ஏன்னா ரிட்டர்ன் ஸ்ட்ராங்காக இருக்கிறச்ச எப்போவுமே அது இந்தியாவில் மட்டும் இல்லை, வெளிநாட்டிலையும் பார்த்தீங்கன்னா கோல்டு அண்ட் சில்வர் இடிஎஃப்ஸ்ல இன்ஃப்ளோஸ் ஏறின்னு தான் இருக்கு, அமெரிக்கா, யூரோப் அங்கேயும் கூட. ஸோ ஆப்வியஸ்லி இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் இந்த மூவை பார்த்துட்டு கொஞ்சம் அதுவை ஆட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அதை ஆட் பண்ணுறாங்க. அது இந்தியாவில் கொஞ்சம் பெரிய தொகையில நடக்கிறது.
இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் அசட் அலோகேஷன்ஸ்ல கொஞ்சம் ப்ளே பண்ணியிருக்காங்க, சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக ஈக்விட்டி மார்க்கெட் மேலே இன்வெஸ்டர்ஸ்க்கு பெரிய அளவில் நம்பிக்கை இன்னும் போகலையா சார்?
இது நம்பிக்கை போகிறதுன்னு எப்படி நீங்க சொல்றீங்க? நான் சொன்னேன் இல்லையா, கிராஸ் பர்ச்சேசஸ் வந்து ஃபிளாட்டாக இருக்கு, ரிடம்ஷன்ஸ் ஆயிருக்கு. அந்த ரிடம்ஷன் ஆகி எங்க போட்டிருக்காங்கன்னா கோல்டு அண்ட் சில்வர்ல போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு அசெட் அலோகேஷன் சொல்லுவோம். மொத்தமாக சேவிங்ஸ் பண்றதை பண்றோம். கோல்டு அண்ட் சில்வர் வந்து யாரும் எதிர்பார்க்கல. இப்போ போன வருஷம் பிகினிங், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் பிகினிங் பார்த்தீங்கன்னா யாருமே கோல்டு அண்ட் சில்வரை அந்த அளவுக்கு ரெக்கமெண்ட் பண்ணல. ஒரு சிலர் தான் பண்ணியிருந்தாங்க. முக்கால்வாசி பேர் வந்து ஈக்விட்டியை தான் போடுங்க போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த டெசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா அப்பவே கோல்டு சில்வர் போடுதான் டெஃபினட்டாக அவங்க போர்ட்ஃபோலியோ நல்லா அப்ரிஷியேட் வந்திருக்கும். ஸோ இப்போ வந்து அதை அறிஞ்சிட்டாங்க. பார்த்துட்டு சரி எங்கெல்லாம் எனக்கு ப்ராஃபிட் இருக்கோ அதை புக் பண்ணி கொஞ்சம் ரீஅலோகேட் பண்ணி கொஞ்சம் கோல்டு சில்வருக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணமே தவிர, இந்த நெட் இன்ஃப்ளோஸ் குறைஞ்சதுனால ஃபார்ட்டி பர்சன்ட் குறைஞ்சதுனால நமக்கு பெரிய நம்பராக தெரியுது. பட் ஆக்சுவலாக ஒன்றும் இல்லை, அந்த ஃப்ரெஷ்ஷாக பணம் போடுறவங்க மார்க்கெட்டில் அதே அளவுக்கு தான் போட்டிருக்காங்க. ஈக்விட்டி ப்ளஸ் ஹைப்ரிட் பார்த்தீங்கன்னா அதே அளவு லாஸ்ட் இயர் கிராஸ் இன்ஃப்ளோஸ் சொல்கிறேன், அதே லெவலில் தான் இருக்குது. நெட் இன்ஃப்ளோஸில் தான் உங்களுக்கு அந்த ட்ராப் தெரியுது. அந்த ஈக்விட்டியும் ஹைப்ரிடும் சேர்த்திங்கன்னா அப்பவும் அப்போ அவ்வளோ ட்ராப்பும் இல்லை. ஏன்னா ஈக்விட்டியில் என்ன அளவுக்கு ட்ராப் வந்திருக்கோ அது வந்து ஹைப்ரிட்ஸில் மேக்கப் பண்ணிடுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ்னா இறங்கி எடுத்து ஈக்விட்டி மார்க்கெட்டில் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. அப்படி இருந்தால் எஸ்ஐபிஸ் நிறைய க்ளோஸ் ஆயிருக்கணும். எஸ்ஐபி ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால உங்களுக்கு இருக்கு. இன்ஃபேக்ட் அடுத்த மாதம் நான் என்ன சொல்றேன்னா, இந்த இந்த மாதம் நல்ல மார்க்கெட் மூவ்மெண்ட்னால எஸ்ஐபி புக்கே முப்பத்தோராயிரத்துலேருந்து மேலே ஏற போகிறது பாருங்க.
அசட் அலோகேஷன்ல சேஞ்சஸ் நடந்திருக்கு, இன்வெஸ்டர்ஸ் அதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு பேசுகிறோம். பட் இந்த மாதிரியான மார்க்கெட் கண்டிஷன்ஸ்ல அசட் அலோகேஷன் பண்ணுறது இல்லை ஈக்விட்டிலேருந்து எடுத்துட்டு போய் கோல்டில் போடுறது ஒரு ஸ்மார்ட்டான மூவ் தானா சார்?
ஸோ இது வந்து என்னன்னா ஒரு மனிதனோட ரிஸ்க் அப்பிடைட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம ஜட்ஜ் பண்ணணும், சரியா? ஏன்னா கிளியராக இந்த மூவ் பண்ணவங்கலாம் என்னன்னா, ஒரு பக்கம் அவங்களுக்கு வந்து ஒரு பயம். ஸோ கன்சர்வேட்டிவாக இருக்கிற இன்வெஸ்டர்லாம் கொஞ்சம் இந்த ஸ்மால் கேப் ஃபண்டில் போட்டிருந்தாங்கன்னா அவங்க இந்த ஸ்மால் கேப் ஃபண்டில் ஒரு வருஷத்தை இவ்வளோ கரெக்ஷன் ஆனதுனால கொஞ்சம் ஓரளவுக்கு பயந்துட்டு ஒரு சேஃப்டி அசெட்க்கு போகிறாங்க. ஸோ அது அவங்க ரிஸ்க் அப்பிடைட்டை பேஸ் பண்ணி அவங்க அந்த மூவ் எடுத்துக்கிறாங்க. வேறஸ் இப்போ ஒரு அக்ரெசிவாக இன்வெஸ்டர் இருக்கிறவங்க இல்லை லாங் டேர்ம் இன்வெஸ்டராக இருக்கிறவங்க எஸ்ஐபியில் அதை கண்டினியூ தான் பண்ணியிருக்காங்க. ஸோ லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸும் எனக்கு தெரிஞ்சு அக்ரெசிவாக ஒரு மைண்ட் செட் இருக்கிறவங்க இப்போ ரெடீம் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்க இன்னும் அவங்களோட இதை கண்டினியூ பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்து ரைட்டா தவறான்னு சொல்றதுக்கு என்னன்னா, இப்போ இந்த இக்விட்டி மார்க்கெட்லேருந்து பணத்தை எடுத்து கோல்டில் போடுறாங்க. பட் அடுத்த பத்து வருஷத்துக்கு எந்த மார்க்கெட் அவுட் பர்ஃபார்மும் பண்ணும்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஈக்விட்டி தான் அவுட் பர்ஃபார்ம் பண்ணும். ஸோ டெஃபினட்டாக யாரெல்லாம் அந்த பணத்தை ஈக்விட்டிலேருந்து எடுத்து கோல்டில் போட்டாங்களோ அவங்க லாங் டேர்முக்கு அவங்க இன்ட்ரெஸ்ட்டை கொஞ்சம் பாதிக்க தான் செய்யும். ஏன்னா இந்த மாதிரி சஸ்டைனபிளாக கோல்டு வந்து வருஷ வருஷமும் அந்த மாதிரி கொடுக்க ஸ்ட்ரென்த் இல்லை. வேற ஈக்விட்டிக்கு இந்தியன் எக்கானமி நல்லா பண்ணிட்டுனா ட்ரேட் டீலும் சைன் ஆயிடுத்து, ஈக்விட்டியோட அவுட்லுக் பர்ஃபார்ம் எக்கனாமியோட அவுட்லுக் ரொம்ப நல்லா இருக்கிறதுனால ஈக்விட்டியோட அவுட்லுக்கும் நல்லா கொடுக்கும் அடுத்த பத்து வருஷத்துக்கு. ஸோ அப்படி இருக்கவங்க வந்து இன்னைக்கு யாரெல்லாம் ஈக்விட்டிலேயே இருக்காங்களோ அவங்களுக்கு டெஃபினட்டாக லாபம் அதிகமாக வரும். இன்னைக்கு கோல்டுன்னு வந்துட்டு நாளைக்கு ஏதாவது வருஷம், அடுத்த வருஷம் இந்த வருஷமும் டபுள் டிஜிட் வரும்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு அடுத்தும் மேபி சிங்கிள் டிஜிட் வரும், அப்புறம் நெகட்டிவாக கூட வரலாம். கோல்டோட ஹிஸ்ட்ரியில லாஸ்ட் டென் இயர்ஸ்ல மூணு வருஷம் நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு கோல்டு. ஸோ அப்படி இல்லை வருஷம் வருஷம் ஏறணுங்கிற ஒரு கேரண்டியும் கிடையாது. ஸோ அப்படி இருக்கிற நேரத்தில் அவங்க கரெக்டாக அந்த டைமிங்கை பிடிச்சு அப்போ கோல்டுலேருந்து திருப்பி ஈக்விட்டி தாவறதுக்குள்ள ஈக்விட்டி ஏறி இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டர்ஸ்க்கு டெஃபினட்டாக இது இந்த மாதிரி பண்ணுறதுனால ஒரு வெல்த் அப்ரிசியேஷன் கம்மியாகும். பட் அவங்க மன சூழ்நிலைக்கு அவங்க செய்யறது ரைட். ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு வாலட்டிலிட்டி வேண்டாம். ஸோ இந்த மாதிரி அலோகேஷன் பண்ணுறதுனால அவங்க வாலட்டி குறைஞ்சனால அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. பட் ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இவங்களோட பத்து ரூபா வந்து இருபது ரூபா ஆகும், அவங்களோட பத்து ரூபா வந்து பதினாறு ரூபா பதினேழு ரூபா ஆகும். ஸோ அந்த ரெண்டு மூணு ரூபா அவங்களுக்கு கொஞ்சம் நஷ்டம். பட் அதுக்கு ஒரு பெனிஃபிட் என்ன கிடைச்சிருக்கு, ஒரு மனசாந்தம். ஏன்னா அந்த வாலட்டிலிட்டி அவங்களுக்கு கம்மியா இருக்கு. ஸோ இந்த மாதிரி ரைட்டு தப்புன்னு சொல்றதுக்கு கரெக்ட் இல்லை. கன்சர்வேட்டிவ்னஸ்க்கு வேண்டியது லெஸ் வாலட்டிலிட்டி, அதனால கொஞ்சம் லெஸ் ரிட்டர்னும் அவங்க எதிர்பார்க்குறாங்க. அக்ரெசிவ் இன்வெஸ்டர்ஸ் இந்த வாலட்டிலிட்டியை பரவாயில்ல இருக்கட்டும்னு இருக்கும், அவங்க வெல்த் கிரியேஷன் நல்லா ஆகும். பட் அவங்க மனநிலைமையில அந்த வாலட்டிலிட்டியை தாங்கிக்கிற சக்தி இருக்கு. ஸோ அதனால அந்த இன்வெஸ்டரோட மென்டாலிட்டி, கஸ்டமரோட ரிஸ்க் இது சொல்லுவாங்க இல்லையா, அப்பிடைட், எந்த அளவுக்கு ரிஸ்க் தாங்கிக்கிற உங்களுக்கு சக்தி இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் டெசிஷன் எடுக்கிறீங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இதுல ரைட்டு தப்பு அப்படின்னு சொல்றது, ஒரு அக்ரெசிவ் இன்வெஸ்டர் இப்போ எனக்கு கோல்டில் அக்ரெசிவா ரிட்டர்ன் கிடைக்கும்னு நினைச்சு பண்ணான்னா அது தவறு, ரைட்டா? அதே மாதிரி ஒரு கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டர் எனக்கு இல்லை அப்படியே இருக்கட்டும்னு சொன்னாலும் அவங்களுக்கும் மனநிலை ரொம்ப கஷ்டமா இருக்கும். அல்டிமேட்டாக அது பெனிஃபிட் வரும். பட் அந்த த்ரூ அவுட் the journey அடுத்த அஞ்சு வருஷத்துக்கோ பத்து வருஷத்துக்கோ அவன் வந்து பயந்துட்டே இருப்பான். ஸோ அவங்கவுங்க மனநிலையை பேஸ் பண்ணி இந்த டெசிஷன் எடுக்கிறது தான் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஸோ இதுல எதுவுமே ரைட்டு தப்பு அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பு இல்லை.
எஸ்ஐபி இன்வெஸ்ட்மெண்ட்டை நோக்கி மக்கள் இன்னும் ஜாஸ்தியாக நகர்வாங்க, அடுத்தடுத்த டைம்ல இன்னும் அந்த இன்ஃப்ளோஸ் ஜாஸ்தியாகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. ஸோ என்ன type of equity mutual funds ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும் சார்?
ஸோ டெஃபினட்டாக லாங் டேர்மில் பார்த்தீங்கன்னா எஸ்ஐபியில் வந்து மெயின் பெனிஃபிட் என்ன, of course power of compounding அது ஈக்விட்டிஸில் வரும், அது லம்சமாக போட்டாலும் வரும், எஸ்ஐபி மூலம் போட்டாலும் வரும். பட் அது தவிர எஸ்ஐபியில் என்ன அட்வான்டேஜ்னா ருபி காஸ்ட் ஆவரேஜிங். அதாவது உங்களுக்கு சிஸ்டமேட்டிக்காக நீங்கள் பணம் போடுறதுனால மார்க்கெட் இறங்குறதுல நிறைய யூனிட்ஸ் வாங்குவீங்க, மார்க்கெட் ஏறினா கம்மி யூனிட்ஸ் வாங்குவீங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ஒரு ஸ்மூதன் பண்ணும் உங்கள் கர்வை. அண்ட் அல்டிமேட்டாக ரெண்டு விஷயம், அல்டிமேட்டாக லாங் டேர்ம்ல ஈக்விட்டி மார்க்கெட் இன்னைக்கு இருக்கிற லெவலோட ஹையராக இருக்குங்கிற நம்பிக்கை ஒன்று. ரெண்டாவது, அப்படி நம்பிக்கை இருந்தால் எதுல அதிகமாக வாலட்டிலிட்டி இருக்கோ அதுதான் அதிகமாக எஸ்ஐபி மூலமா லாபம் வரும், ரைட்டா? ஏன்னா ஏன் சொல்றேன், நான் ஃபியூச்சர் டென் இயர்ஸ் கழிச்சு டெஃபினட்டாக மார்க்கெட் இன்னியோட ஹையாக இருக்க போகிறது. ஆனால் நடுவு நடுவில் இறங்கினா உங்களுக்கு அந்த ஹை மார்க்கெட்டோட பை லோ செல் ஹைக்கு இன்னும் லோவராக கிடைக்கிறது வழியில கிடைச்சா நல்லது தானே. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் எஸ்ஐபிக்கு போடுறவங்க அதிகமாக ஸ்மால் கேப்பும் மிட் கேப்லையும் போடணும். ஏன்னா அதில் தான் வாலட்டிலிட்டியும் அதிகம், அதில் தான் உங்களுக்கு ஒரு பத்து வருஷம் நின்னீங்கன்னா நல்ல லாபமும் கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. அண்ட் எஸ்ஐபி மூலம் போடுறதுனால அந்த நடுவில் இருக்கிற வாலட்டிலிட்டி உங்கள் எஸ்ஐபி ரிட்டர்ன்ஸை கொஞ்சம் ஸ்மூதன் ஆக்கும். ஸோ ஈவன் கன்சர்வேட்டிவாக இருக்கிற அப்ரோச் இன்வெஸ்டர் கூட as long as பத்து வருஷம் அவனோட அவுட்லுக் இருக்கிறது இருந்தால் அவங்க வந்து எஸ்ஐபியை ஸ்மால் கேப் அண்ட் மிட் கேப்பில் போடலாம். அதில் வந்து ரிஸ்க் கேபிடைட் பற்றி கவலைப்பட வேண்டாம். ஆனால் என்ன, அந்த பத்து வருஷம் கழிச்சு அப்படின்னு உங்க நோக்கம் உங்க மனசுல அழுத்தி வச்சுக்கணும். நடு நடுவில் ஒரு ஒரு நாளும் அதை பார்த்து இன்னைக்கு ஏறிட்டு இறங்கிட்டு நீங்களே வந்து பண்ணக்கூடாது. அந்த பணம் ஒரு லாங் டேர்ம் என் குழந்தையோட கல்யாணத்துக்கோ என் குழந்தைய அமெரிக்காவில் படிப்புக்கு அனுப்புறதுக்கோ ஏதோ ஒரு நோக்கத்தை வச்சு நீங்க அதை போடுறீங்க. அதனால அதை வந்து குறியா வச்சுட்டு நீங்க இதை பத்தி நடுவில் வரி பண்ணக்கூடாது. நடுவில் பார்த்து பார்த்து உங்க டிஸ்ட்ரிபியூட்டர்டையோ இதுக்கிட்டயோ திருப்பி திருப்பி கேள்வி கேட்டுட்டு என்னடா அதுக்கு விழுந்து விழுந்துருக்கா, எந்த அளவுக்கு விழுறதோ நடுவுல அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது. அந்த பாடத்தை நீங்க கத்துட்டு உங்க மனசுல வச்சுக்கணும். ஸோ கன்சர்வேட்டிவா இருக்கட்டும், அக்ரெசிவா இருக்கட்டும், மாடரேட்டா இருக்கட்டும், எஸ்ஐபி மூலமா small cap and mid cap ஃபண்ட்ஸ்ல பத்து வருஷம் டென்யூரை மனசுல வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டா அதுல தான் உங்களுக்கு பெஸ்ட் உங்க ஃபியூச்சருக்கு ஒரு பணத்தை சேர்க்கிறது. அதாவது இன்னைக்கு செலவை நீங்க பண்ணாம சேமிக்கிறீங்க, நாளைக்கு ஒரு பெரிய செலவா பண்றதுக்கான வாய்ப்பு உங்க கையில கிடைக்கும்.
பட் நம்ம மென்ஷன் பண்ணுற இந்த long term investors ten fifteen இயர்ஸ்க்கு மார்க்கெட்டில் இருக்கிறவங்க மார்க்கெட்டோட இந்த வொலாட்டிலிட்டியை இல்லை ஒரு ஸ்லோ மூமெண்ட்டை பார்த்து ரொம்ப டயரிங்காக ஃபீல் பண்ணுறாங்க. எனக்கு பெருசாக ரிட்டர்ன்ஸே வரலையே, ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு அப்படின்லாம் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அப்படி ஃபீல் பண்ணிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் எல்லாம் மாற்றுறவங்க, அசட் அலோகேஷனை சேஞ்ச் பண்ணுறவங்க எதை மிஸ் பண்ணுவாங்க சார்?
ஸோ இப்போ பத்து ரூபா வச்சிருக்காங்க வச்சுக்கோங்க, பத்து ரூபா போட்டு பத்து வருஷத்துல இப்போ ரூல் ஆஃப் செவன்டி டூ அப்படின்னு இருக்கு. அதாவது நாலு வருஷத்துல பணம் டபுள் ஆகும்னு வச்சுக்கோங்க. ஸோ நாலு வருஷத்துல பணம் டபுள் ஆகும்னா இன்னைக்கு பத்து ரூபா போட்டாங்கன்னா நாலு வருஷம் கழிச்சு இருபது ரூபா if it is growing at eighteen percent per annum. So eighteen பர்சன்ட்ங்கிறது ரொம்ப அதிகமாக தோணும். டுவெல் பர்சன்ட்னு ரீசெண்டாக வச்சுக்கலாம். ஸோ ஆறு வருஷத்துல டபுள் ஆகும் வச்சுக்கோங்க. ஸோ அப்போது பத்து ரூபா வந்து ஆறு வருஷத்துல இருபது ரூபா ஆகும். இன்னொரு ஆறு வருஷம், ஸோ பன்னெண்டு வருஷம் டைம் ஃப்ரேம் வச்சுக்கோங்க. இன்னொரு நாற்பது ரூபா ஆகிடும். இது வந்து பத்து ரூபாய் நீங்கள் போட்டுட்டு பன்னெண்டு வருஷம் வெயிட் பண்ணீங்கன்னா டுவெல் பர்சன்ட் ரிட்டர்ன் கிடைச்சா கூட பத்து ரூபா நாற்பது ரூபா ஆகும். போட்டு போட்டு எடுத்தீங்கன்னா அந்த பத்து ரூபா வந்து நாற்பது ரூபாய்க்கு பதிலாக இருபத்தஞ்சு ரூபாயோ முப்பது ரூபாயோ, ஏன்னா நீங்கள் ஒரு ஒருத்தரையும் கரெக்டான அசெட்ல டைம் பண்ண மாட்டீங்க. இது விழுந்தோடனே அதுலேருந்து வெளில எடுப்பீங்க, அதை எடுத்துட்டு இன்னொன்னுல போடுவீங்க. அப்போ அந்த பத்து வந்து இருபத்தி, ஸோ எங்கள் லாஸ் என்ன, அந்த பத்து இருபத்தஞ்சு ஆனா ஓகே, சில பேர் ஓ பத்து இருபத்தஞ்சு ஆச்சுன்னு யோசிக்கலாம். பட் பத்து நாற்பதாயிரம் வாய்ப்பை நீங்க இழக்கிறீங்க. அந்த பதினஞ்சு ரூபா, அது பத்து லட்சம் போட்டா பதினஞ்சு லட்சம், பத்து ஆயிரம் போட்டா பதினஞ்சு, அதுதான் உங்களோட நஷ்டம். ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட் சொல்லுவாங்க இதுக்கு. உங்க ரிட்டர்ன் நல்லா வந்திருக்கலாம், அதை இழந்துட்டீங்க, கம்மியா ரிட்டர்ன் கையில கிடைச்சிருக்கு. பட் பத்து வருஷம் நீங்க இருந்தீங்கன்னா மார்க்கெட்ல உங்களுக்கு நஷ்டம் இருக்குங்கிறத ஹிஸ்ட்ரியே இது மாதிரி கிடையாது. ஸோ டெஃபினட்டா உங்க கேபிட்டல் சேஃபா இருக்கும். பட் நீங்க பண்ற ரிட்டர்ன் டெஃபினட்டா உங்களோட சேர்ன் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா நீங்க அந்த நாற்பது ரூபாயை அடைய மாட்டீங்க. ஒரு பன்னெண்டு ரூபா பன்னெண்டு பர்சன்ட் ரிட்டர்ன்லயே இருபது பன்னெண்டு வருஷத்துல உங்களுக்கு நாற்பது ரூபா ஆயிடும், பத்து ரூபா. பட் இந்த மாதிரி சேர்ன் பண்ணி நீங்க நினைச்சு நினைச்சு பயந்துண்டு வெளில போய் உள்ள போய் வெளில போய் உள்ள போய் வந்தீங்கன்னா டெஃபினட்டா அது பத்து நாற்பது கிட்ட போகாம இருபத்தஞ்சு கிட்டே போய் நிற்கும். அதுதான் உங்க நஷ்டம்னு பாத்தீங்கன்னா பொட்டென்ஷியலா நீங்க எந்த அளவுக்கு இன்னும் அதிகமா பணம் பண்ணிருக்கலாமோ அதை இழக்கிறீங்க.
அப்புறம் மார்க்கெட் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது டிஐஎஸோட சப்போர்ட் வந்து மார்க்கெட்டுக்கு ரொம்ப நல்லா இருந்திருக்கு கடந்த சில வருடங்கள்ல அப்படின்னு பேசியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி இன்ஃப்ளோஸ் வந்து கொஞ்சம் டிஸ்ட்ரிபியூட் ஆகுறது அந்த டிஐஎஸோட பவரை, டிஐஎஸோட சப்போர்ட்டை எந்த வகையிலும் டிஸ்டர்ப் பண்ணலையா சார்?
இல்லை, இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஒரு போன மாசத்துல இருந்து இந்த மாசம் எவ்வளவு வந்திருக்கு, இருபத்தொன்பதாயிரம் பியூர் ஈக்விட்டி ஃப்ளோஸ் போன மாசம் வந்தது, இந்த மாசம் இருபத்தஞ்சாயிரம் கிட்டத்தட்ட வந்து. ஸோ மூவாயிரம் நாலாயிரம் கோடி ட்ராப்பு. டிஐஎஸ் ஒரு ஒரு மாசம் ஐம்பது அறுபதாயிரம் வாங்குறாங்க. ஸோ அடுத்த மாசம் வந்து அறுபதாயிரம் வாங்குறதுக்கு பதிலாக ஐம்பத்தி நாலாயிரம் ஐம்பத்தஞ்சாயிரம் வாங்க போறாங்க. ஸோ அஞ்சாயிரத்துல ஒன்றும் வித்தியாசம் இல்லை, இன்னும் பல்க் ஆகுது பணம். அண்ட் அதுல முப்பத்தோராயிரம் கோடி எஸ்ஐபி மூலமா கன்சிஸ்டண்டா வந்துன்னு இருக்கேன். ஸோ அந்த ஐம்பது அறுபது கையில முப்பதாயிரம் கோடி எஸ்ஐபி மூலமா வருது, பேலன்ஸ் தான் லம்சம் வழியா அலோகேஷன் வருது. ஸோ அதுல தான் ஒரு மூவாயிரம் நாலாயிரம் குறைஞ்சிருக்கு. ஸோ டிஐஎஸோட சப்போர்ட்ல நான் சொன்ன மாதிரியே அடுத்த மாசமே நான் இந்த எஸ்ஐபி அமௌண்ட்டும் ஏறும்னு எதிர்பார்க்கிறேன். இந்த மார்க்கெட்டோட நல்ல பர்ஃபார்மன்ஸ் நிறைய பேர் ஆஹா மார்க்கெட் நல்லா பண்றது, இப்போ நான் ஸ்மால் கேப் போடுறேன், மிட் கேப் போடுறேன், ஃபிளெக்ஸி கேப் போடுறேன்னு அடுத்த மாசமே இது ஏறுற வாய்ப்பு இருக்கும், நல்லா இருக்கு. ஸோ இது ஒரு ஒரு மாசத்துலயும் ஒரு டென் பர்சன்ட் தான் அவங்களோட பர்ச்சேசஸ்ல இந்த வேரியேஷன் வருது, புரிஞ்சுக்கிறீங்களா? அதாவது அறுபதாயிரம் ஐம்பத்தஞ்சாயிரம் திருப்பியும் அறுபதாயிரம் போகும், திரும்பியும் அறுபத்தஞ்சாகலாம் ஐம்பத்தஞ்சாகலாம். இந்த மாசத்துல ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்ட் தான் அந்த டிஐயோட பையங்க இம்பாக்ட் பண்ணுமே தவிர இந்த flows core flows ninety percent of it ஸ்டெடியா இருக்கு. ஏன்னா ஐம்பது percent of the flows S I P மூலமாக வருது.
ஸோ மார்க்கெட்டோட மூவ்மெண்ட்ல இந்த மாதிரி ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இன்ஃப்ளோ குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது நிறைய இன்வெஸ்டர்ஸ்க்கு டவுட் வந்திருக்கும், நம்ம எஸ்ஐபி கரெக்டாக தான் போட்டுட்டு இருக்கோமா அப்படின்னு. அதை பற்றி நிறைய டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sir.
வணக்கம்.